கடந்த 10 ஆண்டுகளில் narendramodi என்ற பெயருக்கு அடுத்தபடியாக amitshah என்ற பெயர்தான் தேச விரோத சக்திகளை கதிகலங்க வைத்திருக்கிறது. ஏனென்றால் அந்த அளவுக்கு அவர் செய்த சம்பவம் அப்படி. 2014ஆம் ஆண்டு முன்பு வரை குஜராத், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட சில வட மாநிலங்களில் மட்டுமே அறியப்பட்ட amitshah 2014 பாராளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாஜகவின் பிரம்மாண்ட வெற்றிக்கு கர்த்தாவாக இருந்ததன் மூலம் chanakyaa இன் அவதாரம் amitshah என்று ஒட்டுமொத்த இந்தியாவால் அழைக்கும் நிலைக்கு உயர்ந்தார். மேலும் 2014ஆம் ஆண்டு பாஜக தேசிய தலைவர் பொறுப்புக்கும் வந்தார். 2014 முதல் 2019 வரை பாஜக முன் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு நாடு முழுவதும் படர்ந்து விரிய தொடங்கியது. வடகிழக்கு மாநிலங்கள் உட்பட பெரும்பாலான மாநில சட்டமன்ற தேர்தல்களில் வென்று அனைத்து அதிகார நிலைகளிலும் பாஜக ஆட்சியை நிறுவியது. அதைத் தொடர்ந்து 2019ஆம் ஆண்டு 300க்கும் அதிகமான சீட்டுகளை பாராளுமன்ற தேர்தலில் வென்றது. அதைத் தொடர்ந்து தன்னுடைய பாஜக தேசிய தலைவர் பதவிக்காலத்தை வெற்றிகரமாக முடிவு செய்து மத்திய உள்துறை அமைச்சகத்தை கையில் எடுத்தார் amitshah. எடுத்த எடுப்பிலேயே அதிரடிதான். காஷ்மீருக்கு தனி அந்தஸ்து வழங்கும் 370 சட்டத்தை நீக்கம் செய்யும் மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. குடியுரிமை திருத்தச் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு சமீபத்தில் அமல்படுத்தப்பட்டது. இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கைகளை தொடர்ந்து தன்னுடைய அதிரடி நிர்வாகத்தால் இந்தியாவின் ஆட்சி கட்டமைப்பையும் உள்நாட்டு அமைதியையும் காக்க சமரசமற்ற நடவடிக்கைகளை செய்து வருகிறார் amitshah. இந்த நிலையில் இன்னொரு சூளுரையும் சமீபத்தில் எடுத்திருக்கிறார். ராய்ப்பூரில் மாவோயிஸ்டுகள் பாதிப்பு அதிகம் இருக்கும் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஒடிசா, மத்திய பிரதேசம், ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்களுடன் amitshah ஆலோசனையும் மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த amitshah, நாட்டில் மாவோயிஸ்டுகளின் வன்முறைகளால் 17,000 பொதுமக்கள் பலியாகியுள்ளனர். கடந்த 10 ஆண்டுகளில் மாவோயிஸ்டுகளின் தாக்குதல்கள் 50% அளவு குறைந்துவிட்டது. 2026ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவில் இருந்து மாவோயிஸ்டுகளை அழிப்போம். மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான இறுதி யுத்தத்தை தொடங்கும் காலம் இது. இந்த இறுதி யுத்தத்தில் இரக்கமற்ற வியூகங்கள் அவசியமாகும். மாவோயிஸ்டுகளின் நிதி கட்டமைப்பை அமலாக்கத்துறை உள்ளிட்டவை ஏற்கனவே சிதைத்து நிர்மூலமாகிவிட்டன. மாவோயிச பயங்கரவாதத்தில் இருந்து 2026க்குள் தேசத்தை விடுவித்து விடலாம். ஆகையால் வன்முறையை கைவிட்டுவிட்டு மாவோயிஸ்டுகள் சரணடைய வேண்டும். மாவோயிஸ்டுகளால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அனைத்து கட்டமைப்பு வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனால் இளைஞர்கள் இனி மாவோயிஸ்டுகள் பின்னால் செல்ல மாட்டார்கள் என ஆவேசத்துடன் பேட்டி கொடுத்திருக்கிறார். இவருடைய இந்த கருத்து தேசிய அளவில் கவனம் பெற்றிருக்கிறது.
இப்படி இருக்க சமீபத்தில் இந்திய அளவில் பிரபல கருத்து கணிப்பு வெளியிடும் நிறுவனமான சி ஓட்டர்ஸ் நிறுவனம் இந்தியா டுடே நிறுவனத்தின் வாயிலாக மூட் ஆஃப் the nation என்ற தலைப்பில் வருடா வருடம் தேசிய அளவில் நிலவும் அரசியல் வானிலையை மக்கள் முன் வெளியிடுவார்கள். அந்த வரிசையில் இந்த ஆண்டும் பிரதமர் மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhiயின் செல்வாக்குகள் எப்படி இருக்கிறது, எதிர்வரும் மாநில சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்க போகிறது உள்ளிட்ட பல முக்கியமான கேள்விகளுக்கு அந்த கருத்து கணிப்பு பதிலாக சொல்லியிருக்கிறது. இந்த கேள்விகளில் முக்கியமாக பாஜகவில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அடுத்து பிரதமர் வேட்பாளராக யாரை தேர்வு செய்வீர்கள் என்ற கேள்விக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு 25% பேர் தேர்வு செய்துள்ளனர். அதன்பின் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்திற்கு 19%, சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் Nitin Gadkariக்கு 13%, அடுத்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnathsingh மற்றும் விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் உள்ளிட்ட இருவரை 5% பேர் தேர்வு செய்ய விருப்பம் தெரிவிப்பதாக இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கிறது. அதிலும் முக்கியமாக தென்னிந்தியாவிலிருந்து இந்த கருத்து கணிப்பில் பதிலளித்தவர்களில் 31% அதிகமானோர் அமித்ஷாவை தேர்வு செய்துள்ளனர் என்றும், மேலும் அனைத்து பிராந்தியங்களிலும் ஒப்பிடுகையில் தென்னிந்தியாவில்தான் அமித்ஷாவை அதிகம் பேர் பிரதமர் வேட்பாளராக தேர்வு செய்திருக்கிறார்கள் என்றும் இந்த கருத்து கணிப்பு சொல்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.